முதல்ல நான் டூலெட் எடுக்கிறதுக்கு முன்னால் வந்து அப்படிலாம் ஒரு படம் என் தமிழில் எடுக்க முடியாது அப்படின்னாங்க. அந்த படத்தை எடுத்தோம். அப்புறம் சொன்னாங்க, எடுத்து அது அவார்ட்லாம் வாங்காதுங்க, சும்மா எடுத்து வச்சுக்கலாம். நாங்கள் அது அவார்டு நிறையா வாங்குச்சு, கிட்டத்தட்ட 100 ஃபெஸ்டிவலுக்கு மேலே அது போச்சு. அப்புறம் அடுத்து என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் எடுக்கலாம், அவார்ட்லாம் வாங்கலாம், ஆனால் தேட்டருக்கெல்லாம் வராது அப்படின்னாங்க. தேட்டருக்கும் கொண்டு வந்தோம். தேட்டருக்கு வந்தால் ஓடாதுனாங்க. தேட்டர்லேயே ஒரு 55 நாள் ஓடுச்சு. ஸோ இதுதான் இங்கே இருக்கக்கூடிய சினாரியோ, இதுதான் இங்கே இருக்கக்கூடிய விஷயம். இப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும்னு முடிவெடுத்த உடனே அவங்க முதல்ல உங்களுக்கு சொல்கிறது வந்து இது வேணாம், இதை செய்யாதீங்க, எதுக்கு இதை செய்கிறீங்க? இப்போ சின்ன படம் ஒரு 10 லட்சம் ஒரு 20 லட்சம் ஒரு படம் எடுக்க முடியும்னா கண்டிப்பாக எடுக்க முடியும். உங்கள் செல்ஃபோனை வச்சு எடுத்துடலாம், இல்லை இந்த கேமரா வச்சு எடுத்துடலாம். எங்கே நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணும் அப்படின்னா நம்ம கண்டென்ட், நம்ம என்ன மாதிரியான கதையை நம்ம சொல்ல போகிறோம், அது இந்த சமூகத்தில் என்ன மாதிரியான தாக்கத்தை உருவாக்க போகுது, அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் பர்சனலாக ஒரு காதல் கதையோ இல்லை ஒரு சண்டை கதையோ துப்பாக்கியோ இல்லை போதை மருந்து கடத்துறதோ நீங்கள் சொல்லிட்டு போகிறது அது வேற ஒரு விதமான ஒரு cinema. அது பெரிய நடிகர்களை சார்ந்திருக்கு, பெரிய வணிகத்தை சார்ந்திருக்கு. பெரிய நடிகர்களை சாராமல் பெரிய வணிகத்தை சாராமல் ஒரு cinema உலகம் முழுக்க இயங்கிக்கிட்டே இருக்கு. அது தமிழில் பெருசாக இயங்கலை. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் வடபழனி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸ்டார் ஹோட்டல்ஸ் நிறையா ஹோட்டல்ஸ் இருக்குது, ஆனால் வண்டி கடையில நிறையா இருக்குது. ஒரு பக்கம் ஹோட்டல்ஸ் நடக்கும்போது வண்டி கடையிலையும் ஹோட்டல் நடக்குது. அப்போ பெரிய ஸ்டார் ஹோட்டல் வந்து ஃபெயிலியர் ஆகலாம், தோல்வி அடையலாம், ஆனால் வண்டி கடையில் என்றைக்குமே தோல்வி அடையாது. அவங்க ஒரு நாளைக்கு 1500 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி விற்கிறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 2000 ரூபாய்க்கு விற்றுருவாங்க, ஒரு 500 ரூபாய் தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். அப்போ லாபம் கம்மியாக இருக்குமே ஒழிய செய்கிற விஷயம் வந்து ரொம்ப நன்மை தரக்கூடியதாக இருக்கும். ஒரு சினிமாங்கிறது அந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ பாலுமகேந்திரா சார் அடிக்கடி சொல்லுவார், cinema நல்ல cinema எப்படி இருக்கணும் அப்படின்னா உங்கள் அம்மா செய்கிற சமையல் மாதிரி இருக்கணும் பாரு. யாரோட வயிற்றையும் கெடுத்துடாம உங்களுக்கான இயல்பான ஒரு விஷயத்தோட அது இருக்கணும்